2 இன்ச்சு அகலம் 2 பீஸு எவ்வளோ நீளம் தேவையோ நீளத்துக்கு தகுந்த மாதிரி 2 பீஸை ஜாயின் பண்ணி கட் பண்ணிவிட்டு மேலே வந்து உயரம் வந்து டிசைனுக்காக 3 இன்ச்சு உயரம் விட்டு கட் பண்ணலாம். ஒவ்வொரு பீஸையும் கட் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சைடு வச்சு கீழே மடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு இடம் விட்டுட்டு வந்து ஒவ்வொரு பீஸும் இந்த சைடு இந்த சைடும் ஒவ்வொரு பீஸாக ஒன்று மேலே ஒன்று மடித்து வச்சுட்டு ஃபுல் பீஸையும் ரெடி பண்ணி தைச்சிடலாம். தைக்கும்பொழுது வந்துட்டு ஸ்கேல் வச்சு மார்க்கர் பண்ணிக்கணும். மார்க்கர் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அது மேலே ஒவ்வொரு துணியாக வச்சு கிளாத்து ஜாக்கெட்டு கிளாத்து கலரை வந்துட்டு மேலே வச்சுட்டு இன்னொரு கிளாத்தை வந்துட்டு மேலே வந்துட்டு அடியில் வச்சு தைச்சோம்னாக்கா மேலே மடித்து வைக்கும்பொழுது அந்த கிளாத்து மேலே வரும். மேலே நமக்கு இது தனியாக பீஸ் கொடுக்க தேவையில்லை. நம்மளோட ஜாக்கெட்டு உயரத்தை வந்து கொஞ்சம் விட்டு கட் பண்ணோம்னா அதையும் மடித்து அடிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஒரு 1/2 இன்ச்சு அளவுக்கு உள்ளே விட்டு மடித்து நீட்டாக மடிச்சிடும் அடிச்சிருவோம். மேலே எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு சைடில் வந்துட்டு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு மணி வச்சு தைச்சிடலாம். ப்ளைனாகவும் விட்டுக்கலாம். நீங்கள் மணி வச்சு தைச்சாக்க இன்னும் அழகாக இருக்கும். மணி தைக்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக தைச்சிடுவோம். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸாக மணி தைச்சி எடுத்துகிட்டு நூல் வந்து தெரியாமல் கட் பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் மணி வச்சு தைச்சாச்சு. பார்க்குறதுக்கே லுக்காக இருக்கும். நமக்கு ஆப்போசிட் கலர் இருந்தாலே போதும். இந்த மாதிரி சின்னதாக ஒரு டிசைன் சூப்பராக இருக்கும். கீழே வந்து நமக்கு வந்து டிசைன் எந்த மிஸ்டேக்கும் ஆகாது. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தைக்கும்பொழுது மட்டும் நம்ம வந்து நிதானமாக தைக்கவும். நிதானமாக தைச்சாலே டிசைன் வந்து அழகாக தாங்க இருக்கும். எதுலேயுமே ட்ரை பண்ணனாலும் முடியாதது எதுவுமே கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.